அட பாவிகளா, வேர்ல்டு கப் ஆரம்பிச்ச ரெண்டாவது நாளே மேட்ச் சூப்பர் ஓவர் வரைக்கும் போயிருச்சே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஓமனுக்கும் நமீபியாவுக்கும் நடந்த மேட்ச்ல ஓமன் தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. பேட்டிங்ல பட்டைய கலப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு 109 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு நமீபியா வந்து ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இதெல்லாம் நமீபியா ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, இந்த மேட்ச்ல ஒரு விறுவிறுப்பும் இருக்காதுன்னு நினைச்சோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. நமீபியா வந்து கொஞ்சம் அதிரடி காட்டலனா கூட ஸ்டார்டிங்லேருந்தே ஸ்லோவாக விளையாண்டு கொஞ்சம் வந்து டார்கெட்டை ஈஸியாக சேஸ் பண்ணுற மாதிரி தான் வந்தாங்க. கடைசி ஓவரில் நமீபியாவுக்கு என்ன நிலைமை இருந்துச்சுன்னா 5 ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்போ கடைசி ஓவரில் 5 ரன் எடுக்க முடியாதா, ஈஸியாக சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனால் கடைசி ஓவரில் வந்து எதிர்பாராத விதமாக 2 விக்கெட் வந்து விழுந்துருச்சுங்க. இதனால நமீபியானால கடைசி ஓவரில் வந்து 4 ரன் மட்டும்தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால அவங்களும் வந்து 20 ஓவர் முடிவில் 109 ரன் தான் வந்து எடுத்தாங்க. இதனால மேட்ச் டை ஆகி சூப்பர் ஓவர் வரைக்கும் போயிருச்சுங்க. ஆனால் சூப்பர் ஓவரில் வந்து நமீபியா பட்டையை கிளப்பிட்டாங்கங்க. எப்பா நாங்களே ஈஸியாக ஜெயிக்க வேண்டிய மேட்சை விட்டுட்டோம், நாங்கள் எப்படி விளையாடுறோம்னு மட்டும் பாருங்கன்னு சொல்லி நமீபியா வந்து ஃபர்ஸ்ட் பால்ல 4 6ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி ஒரு ஓவரில் 21 ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் ஓமன் வந்து பேட்டிங் பண்ண வந்தாங்கங்க. அந்த ஓவர் பவுலிங் போட வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா டேவிட் வைஸ் தான் வந்து பவுலிங் போட வந்தாரு. மனுஷன் ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. ஃபர்ஸ்ட் 2 பால் வந்து நமீபியானால வந்து அடிக்கவே முடியல. மூணாவது பால்ல வந்து ஒரு விக்கெட் ஒன்று போயிருச்சு. அதுக்கப்புறம் நமீபியாலாம் வந்து 6 எல்லாம் அடிச்சு ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவங்கனால வந்து சூப்பர் ஓவரில் வெறும் 10 ரன் மட்டும் தாங்க வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால நமீபியா வந்து இந்த மேட்சை சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு போய் 11 ரன் வித்தியாசத்துல ரொம்ப அழகா வந்து வின் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு நமீபியா வந்து மேட்சை வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் டேவிட் வைஸ் தாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 3 விக்கெட் எடுத்து அசத்துனாரு. அதே மாதிரி சூப்பர் ஓவர்லையும் பட்டையை கலப்பினாரு. சூப்பர் ஓவரில் பேட்டிங்லேயும் நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவுலிங்லேயும் வந்து விக்கெட் எடுத்து இவ்வளோ ஈஸியாக வந்து நமீபியா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையில இந்த ஒரு மேட்சை பார்க்கும்போது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்போ Oman vs Namibia மேட்ச்லாம் என்னப்பா விறுவிறுப்பு இருக்க போகுது, ரெண்டு டீமும் சின்ன டீம் தான் வந்து விளையாடுறாங்கன்னு நினைச்சோம். ஆனால் இந்த மேட்ச் வந்து சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மாறிடுச்சு. உண்மையில வெஸ்ட் இண்டீஸில் நடக்கிற ஒவ்வொரு மேட்சை பார்க்கும்போது நமக்கு என்ன வந்து தோணுது அப்படின்னா, கொஞ்சம் பிச்சு வந்து ஸ்லோவாக இருக்க மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா நேற்று வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து பப்புவா நியூஜினியா கிட்ட கஷ்டப்பட்டு தான் வந்து வின் பண்ணாங்க. கொஞ்சம் விட்டுருந்தா பப்புவா நியூஜினியா வந்து வெஸ்ட் இண்டீஸோட சோழியை வந்து முடிச்சு விட்டுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிச்சு வந்து ஸ்லோவாக இருக்கிறனால நம்ம இந்தியாவுக்கு என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவோட எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸான ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் வந்து நம்ம டீமில் வந்து இருக்கிறனால இவங்கெல்லாம் இந்த பிச்சில் வந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இந்த ஒரு T20 world கப்பில் மட்டும் நம்ம விராட் கோலியை போடாமல் விட்டுருந்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய தவறாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம வெஸ்ட் இண்டீஸில் வந்து நம்ம இந்தியன் cricket டீம் வந்து என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறாங்க அப்படின்றதான் மிகப்பெரிய ஆர்வமாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.